தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனையை பற்றி உங்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்றத்தில் ஆதி காலத்திலேருந்து சிக்கந்தர் மலைன்னு அந்த மலை மேலே ஒரு கோவில் இருக்குது. அங்கே ஒரு தர்காவும் இருக்குது. அந்த தர்காவில் சில காலம் ஆதி காலத்துலேருந்து, ஆதி காலம்னு சொல்கிறோமோ சொல்ல முடியாது, சில காலமாக இந்த முஸ்லீம்கள் அவர்களெல்லாம் அங்கே போய் ஆடு வெட்டி பலி கொடுத்து அதிலெல்லாம் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்துக்கிறாங்க. நம்ம அப்படியே கீழே முருகனை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் போவாங்க வருவாங்க. இதுதான் நடைமுறையில் இருந்தது. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்சி அமைச்ச பிறகு தமிழ்நாட்டில் அவங்களுடைய வாக்கு சதவீதமோ அவங்களுடைய கட்சி வளர்ச்சியோ பெருசாக இல்லை. அப்படி இருக்கும்போது இது எதடா முன்னெடுத்தலாம், எதை வச்சுடா அரசியல் பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை கிடச்சிச்சு. 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அதெல்லாம் எல்லா மக்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றிருக்கிறோம், எல்லார் வீட்லேயும் ஏற்றிருப்பீங்க. இதை வச்சு திருப்பரங்குன்றத்தில் மேலே அந்த காலத்தில் தீபம் ஏற்றுனாங்க, அதனால் இப்போ நாம் அங்கே தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு பிரச்சனை. அது கோர்ட்டு மூலியமாக போய் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்குது. சரி நீங்கள் தீபம் ஏற்றிக்கங்க, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்குது. கோர்ட்டு தீர்ப்பை நாம் வரவேற்கணும், அது மக்களுடைய கடமை, நம்மளுடைய கடமையும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு இதில் ஏன் இவ்வளோ அப்படின்னா, இவங்களுக்கு வேற வழி கிடையாது. மக்களை பற்றியோ மண்ணை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு சாமி கோயில் இதை வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த பிராமணருங்க பூரா அந்த கோயிலில் இருக்கிறானுங்க, அவனுங்க கொடுக்குற ஐடியா தான் இது. இந்து மக்கள்னு பேரில் நம்ம இந்தியா பூரா ஒருங்கிணைச்சா நாம் ஆட்சி நிரந்தரமாக ஆட்சி ஆளலாம் அப்படின்னு இவனுங்க பண்ணுற இந்த பிரச்சனை. இதில் ஆர்எஸ்எஸ் அமைப்பு இப்போ நாங்கள் போய் அங்கே தீப யாத்திரம் அப்படின்னு பிரச்சனை, அங்கே கலவரம் நடந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து தமிழ்நாடு அரசு கோர்ட்டில் மனு போட்டுக்குது, மறுபடி மனு தாக்கல் பண்ணி இதுக்கு தடை விதிக்க கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் என்ன கேட்குறோம்னா, இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை பார்த்து, இந்த இந்து மக்கள் முன்னணி கட்சி அந்த அமைப்பை பார்த்து, அல்லது பிஜேபி பார்த்து, நயினார் நாகேந்திரனை பார்த்து நாம் என்ன கேட்குறோம்னா, இந்த கோயில் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில் மட்டும்தான் மக்களுக்கு பிரச்சனையாக இருக்குதா? மற்றபடி எல்லாம் செல்வ செழிப்பாக இருக்கிறானுங்களா மக்கள்? ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாத மக்கள் எவ்வளோ இருக்கிறாங்கன்னு தெரியுதுமா உங்களுக்கு? அட அதை கொடுங்க, மக்களுக்கு தான் உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. எத்தனையோ ஆறு குளம் இன்னைக்கு சாக்கடை நீராக போயிருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு? அதுக்கெல்லாம் நீங்கள் போய் போராட்டம் பண்ண மாட்டீங்களா? அப்படி பண்ணி தான் நம்ம வரவேற்போமே. இந்த இந்து மக்கள் முன்னணி கட்சி மாதிரி இல்லை, பிஜேபி மாதிரி இல்லை, அருமையான கட்சி, இதுதான்டா இந்தியாவுக்கு தேவை. பாருடா, சாக்கடைக்கெல்லாம் வந்து இவங்க வந்து போராட்டம் பண்ணி பண்ணுறாங்க, இவங்க தான்டா நமக்கு தேவைன்னு நினைப்பமே. நாங்கள் மலையை வெட்டி ஏற்றுறான். ஆதி காலத்துலேருந்து மலை இருந்துச்சு, வெள்ளைக்காராண்டான், அப்போ கூட அந்த மலையை அவன் தொட்டதில்லை. இவன் வந்து இந்த 70 ஆண்டுக்குள்ளே அந்த மலையை வெட்டி விற்றுட்டான், ஆற்றுல இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி விற்றுட்டான். அதை பற்றி போராடுங்கிறான்னா அதை பற்றி போராட மாட்டானுங்க. ஏன்னா அது அவனுங்களுக்கு தெரியாது. அதை பற்றி போராடினா நாமளே கை குப்பி வரவேற்கலாம், சல்யூட் அடிக்கலாம் அவங்கள பார்த்து. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோயில் எதை எடுத்தாலும் கோயில், ஜெய் ஜெய ஜெகநாத் பூரி அப்படிம்பா, ஜெய் ஸ்ரீராம்மா. இங்கே வந்துட்டான் தமிழ்நாட்டுக்கு. இங்கே ஆடுற பெரும்பான்மையான கோயில் சாமி அப்படின்னு பார்த்தா முருகர் தான். தமிழினத்துக்கு மூத்த தெய்வம் முருகர், நம்ம முப்பாட்டை. இதை எடுத்துக்கிறான் கையில். இவன் எதை எடுத்தாலுமே இவன் பக்கம் நம்ம முப்பாட்டம் போக மாட்டான்னு வச்சுக்கவே, அது வேற விஷயம். ஆனால் இதை எடுத்துக்கிறான். இதை எடுத்துக்கிட்டு எப்படி இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை மோதி விடலாம், மோதி விட்டு இந்த தமிழ் மக்களுக்கு முன்னாடி பாத்தியா நாங்கள் தான் இந்துக்களுக்கு காவலராக இருக்கிறோம் அப்படின்னு காட்டினா இந்து சாமி கும்பிட்றீங்க, அதாவது இந்துன்னு சொல்லக்கூடிய அந்த இந்தியாவில் இந்துன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளைக்காரன் கட்டமைப்பு அந்த மதத்தை வச்சு தான் இவங்க பொழப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதனால் இந்துக்களுக்கு இவங்க தான் பாதுகாப்பாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி இதை ஒரு பிரச்சனையை கலப்புறான். இந்த தமிழ்நாட்டில் அவன் வளர்கிறதுக்கு பார்க்குறான். இதுக்கு அதிமுகவும் உடந்த. ஏற்கனவே அதிமுக டுபாக்கூர் கட்சி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது திமுகவை எதிர்க்கிறதுக்கு வலுவான ஒரு கட்சி கூட்டணியை சேர்த்துங்கடான்னா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தால் எந்த வாக்கு விழுவோம்? முஸ்லீம் வாக்கு ஒரு வாக்கு விழுவுமா அதிமுகவுக்கு? அதுவும் விழுவாது. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. இவனுங்க வந்து ஒரு ஆறு சாக்கடை தண்ணியாக ஓடுது, அதை பற்றி ஒரு போராட்டம் பண்ணுங்களா அப்படின்னா பண்ண மாட்டானுங்க. மலையை ரெண்டாக வெட்டி தின்னே விட்டான். மாவு எம்சாண்டுங்கிற பேரில் மாவாக அரைச்சி தின்னுட்டான். அந்த மலையை உருவாக்க முடியாது. வெள்ளைக்காரன் ஆண்டான், அவன் கூட அந்த மலையில் கை வைக்கல, மண்ணில் கை வைக்கல. இவன் உள்ள கொள்ளைக்காரன் வந்து இந்த மலையை மண்ணெல்லாம் உடச்சி இடித்து ஒன்றும் இல்லாத எம்சாண்டாக பண்ணி மலையெல்லாம் நொறுக்கி தள்ளிவிட்டான். இதை பற்றி இந்த பிஜேபி அரசு பேசுமா? இந்த நயினார் நாகேந்திரன் பேசுவா அப்படியா? அதெல்லாம் பேச மாட்டா. அப்படி இவருக்கு இந்த இந்து மக்கள் அப்படிங்கிற அந்த இதில் போய் சாமியை தூக்கணும்னா இந்த சாமியை வழிபடக்கூடிய, முருகனை வழிபடக்கூடிய தமிழ் மக்கள் நம்ம பின்னாடி வருவாங்க, நமக்கு வாக்கு செலுத்துவாங்க. இதாண்டா இங்கே பண்ணுற ஒரே அரசியல் நம்ம அப்படின்னு இதை மட்டும் மைண்டில் இருக்கிறான், வச்சுக்கிறான். ஆனால் இவனுங்க பண்ணுற சூழ்ச்சியில் இப்போ திமுக காரன் என்ன பண்ணுறான்னா, அவன் என்ன பண்ணுறான், இவனுங்களை தடுக்கிற மாதிரி அவன் ஒரு பாவலா காட்டுறான். இவன் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வரான், விளக்க தீப யாத்திரைன்னு. இவன் போய் தடை வாங்கிட்டு வரன்ட்டு இவன் ஒரு வழக்கு போடுறான். நீ வந்து அடிக்கிற மாதிரி அடி, நான் வந்து அணைக்கிற மாதிரி அணைக்கிறேன், மறுபடியும் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, அடுத்த 5 வருஷத்துக்கு நான் ஆளுவேன், மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுவேன் அப்படின்ட்டு இவன் ஒரு நடிப்பு கொடுக்குறான் இந்த திமுக காரனுங்க. அது இப்படி போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து மக்களுக்கு எதுவுமே எவனுமே நல்லது பண்ண மாட்டானுங்க. மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கட்சி தான் நமக்கு தேவைப்படுது. இவனுங்க இப்போதைக்கு பூஜாண்டி பண்ணுவானுங்க, அப்புறம் ஓடி போயிடுவானுங்க. எந்த சாமியும் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த சாமியை கும்பிட்றவனுங்க தானே பழனியில் எல்லாம் பாதி உடம்பே போய் சுரண்டி தின்னுட்டானுங்க பழனி முருகனே. இவனுங்க தானே சுரண்டி தின்னானுங்க. அப்போ இவனுங்க இந்த சாமியை காப்பாற்றுறானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாய்ங்களாம் எவனுமே காப்பாற்ற மாட்டானுங்க, ஒன்றும் பண்ண மாட்டானுங்க. நம்ம மனசில் தெய்வம் இருக்கணும். மக்கள், அடுத்த மக்கள், அடுத்த மதத்தை நாம் சகோதரனாக பார்க்கணும். ஏன்னா நம்ம சாமி எப்படியோ அவனுக்கு அது சாமி. நாம் எப்படியோ, நாம் எப்படி முருகனை கும்பிட்றோமோ அவன் மாதிரி அவன் இயேசுவை கும்பிட்றான், அல்லாவை கும்பிட்றான், ஏதோ கும்பிட்றான். கிட்டத்தட்ட 300-400 வருஷமாக அந்த மலையில் போய் ஆடு வெட்டிக்கிட்டு இருந்தான். இவன் எங்கே போயிருந்தான் அந்த ஆர்எஸ்எஸ்காரனுங்க? எப்போ வந்துடுச்சு அவனுக்கு? இதுக்கு முன்னே தடுத்துருக்கல வேண்டியில்ல. அப்படி இவன் இந்துங்கிறவன் அப்போ விட்டுட்டான். இந்த எலெக்ஷனுக்கு பக்கமாக ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு அதில் குளிர்காயை பார்க்குறானுங்க இவனுங்க. அதாவது மக்களை இதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்து உங்கள் புரிதலில் தான் இந்த உலகமே இருக்குது. உங்கள் புரிதல் எப்படி இருக்குதோ அப்படி தான் ஆட்சி நடக்கும். உங்களுக்கு உண்டான புரிதலில் தான் நாடு சுபிட்சமாக இருக்க வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையும் அதில் அடங்கியிருக்குது. நியாயமான கட்சிங்களை தேர்ந்தெடுங்க, நல்லபடியாக இருக்க முடியும் இந்த நாட்டில். இல்லைன்னா நாமளும் அழிஞ்சு போவோம். நன்றி. பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்கொடி. நன்றி.